எப்போ பார்த்தாலும் பிள்ளைகிட்ட போனை செக் பண்றது, எப்போ பார்த்தாலும் அவனோட லேப்டாப்பை செக் பண்றது. அவன் பழகுறான் எப்படி வாப்பாக்கு மறைக்கிறது, வழங்கிட்டா? ஏன்னா அந்த செக் பண்ணி கிடைப்பானே, அதனால எப்படி மறை, இதுக்கு மட்டும் தான் பிள்ளைகளை ட்ரைனிங். நான் அல்ஹம்துலில்லாஹ் பிள்ளைகளை ஃபுல்லா சூப்பர்வைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறது. என்னடா சூப்பர்வைஸ் பண்றேன்னா திடீர்னு போனை எடுத்து என்னது செக் பண்றது, என்னது ஹிஸ்டரியில அவன் தட்ட மாத்தத்துல உளுந்து அது இருந்து யார் பார்த்ததுடா, நம்மளோட கூட்டாளி ஒருத்தன் பார்த்தானோ அது பார்த்தானோ இவன் பெரட்டினானோன்னு அவன் தடுமாறி விளங்கிட்டா. வீட்டுல உள்ள நம்பிக்கையான ஒருத்தன் பார்த்துட்டு போய் அவன்கிட்ட நம்பிக்கை இவரை எங்க எடுத்துக்கண்டு அவனை சூப்பர்வைஸ் பண்ற பேர்ல. அப்ப அடுத்த முறை அவன் என்ன யோசிக்கிறான், இது எப்படி மாத்துறது என்றுதான் யோசி. அல்லாட பயத்தை ஏற்படுத்துறல. நம்ம என்ன செய்யணும், அவன்கிட்ட இருந்து செக் பண்ணணும். அதே நேரம் அல்லாட பயத்தை ஏற்படுத்தணும். பாரு, என்னோட நீ இருக்க போறது கொஞ்சம் காலம் தான், ஒரு 15 வருஷம் 16 வருஷம் இருக்க போறேன். என்னை விட்டு போனவர் உனக்கு எல்லா சுதந்திரமும் இருக்கு. நீ வேண்டிய பாவமும் என்ன செய்யலாம், உன்னை செய்யலாம். அப்ப நீ யாரை பயப்படணும்? அல்லாஹ் பயப்பட. நான் உங்களே நம்புறேன், சரியா? உன்னே நான் என்ன செய்யறேன், நான் நம்புறேன். நீ அல்லாஹ்வுக்கு பயந்து என்ன செய், இதை செயல்படு, மாத்திக்கோ. ஏதாவது தவறுகள் தான் மாத்திக்கோ. அல்லாட்ட துவா கேளு. தவறுகள் செஞ்சிட்டியா? செய்ய மாட்டான் இல்லையே, தவறுகள் செஞ்சிட்டியா, அல்லாட்ட மன்னிப்பு கேளு. இப்படி அவனுக்கும் அல்லாவுக்கும் இடையில உறவை வளர்க்காம இவருக்கும் அவருக்கு இடையில உறவை என்ன செய்யறது, வளர்க்கிறது. வளர்த்துட்டு கெட்டு போயிட்டா பாத்தீங்களா, இவ்வளவு நம்பினது, நீ எங்க நம்பின, நீ நம்பவே இல்லை அவனை, வளங்கிட்டா எவ்வளவு நம்பினேன். அப்ப பொறுப்பை செய்யல, பொறுப்புன்ற பேர்ல என்ன செய்யறேன்டா, கள்ளத்தனமா வாட்ச் பண்ணி நிக்கிற வேலையை மட்டும் தான் என்ன செய்யறது. அதுல பார்த்தது நடந்ததா இல்லையா? இப்ப அதுக்கேற்ற மாதிரி அவனும் என்ன செய்யறான்டா, உங்கள் மனைவி உங்களுக்கு சந்தேகமா, இந்த எப்ப இன்ஸ்டால் பண்ணி போன்ல வச்சுக்கிட்டா, என்ன வாழ்க்கடா இது, சரியா? இந்த எப்ப அதுல போட்டு ஃபாலோ பண்ணட்டா, இதுக்கே நான் ஃபாலோ பண்ணணும், இப்படி ஒரு ஃபாலோவிங் எனக்கு தேவையா? இப்ப எப்படி டெவலப் பண்றாரு பாருங்க. அதே போல நீங்க உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு துரோகம் செய்யறாரா, இந்தா கண்டுபிடிக்கிறான் லொகேஷன் மேப், சரியா, என்ன இப்படி கண்டுபிடிக்கிறான்னு அதை உண்ட போடுறது. அதே போல பிள்ளைக்கும் என்னது, பிள்ளையெல்லாம் வாட்ச் பண்றதுக்கு இது ஓகே, அந்த அதாவது பேரண்டல் சேஃப்டின்னு சொல்லி என்னமெல்லாம் கொடுத்து அதெல்லாம் ஓகே தான், அதை கொஞ்சம் வச்சுக்கலாம். பிள்ளைகள்ட்ட அது இது அவங்களோட மற்ற பாதுகாப்புகள் இருக்குது, எங்க இருக்கிறாங்க, அவங்கள எடுத்துட்டாங்களா இல்லையா போன அந்த விஷயங்களுக்காக வச்சுக்கலாம். அவன் என்னென்ன அணு அணுவா செய்யறான்னு இடத்துக்காக இது என்ன செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது. ஒன்று ரெண்டு தடவை அல்லது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போறான், அவனை ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். இப்படியான விதிவிலக்கான நிகழ்வுகளை தவிர மற்றவைகள் நம்ம இந்த நம்பிக்கை என்ன செய்யக்கூடாது, உடைத்து விடக்கூடாது. உடைக்காம பாதுகாக்கணும். உடைக்காம பாதுகாக்கின்றது அவன் பிழை செய்யலைன்னு அர்த்தம் இல்ல, அவன் பிழை செஞ்சது அல்ல என் பார்வை கொண்டு வரல, அது எனக்கு தேவையில்லை. என் பார்வைக்கு கொண்டு வராத வரைக்கும் அல்லாஹ் ஏற்படுத்திய உறவு தானே இந்த உலகத்துல. நசபெல்லாம் அவன் ஏற்படுத்தின நசபு நாளை மறுமையில இந்த நசபு இல்லாம போயிடும். பல அன்சாப பைனஹும் வலா யதசாஅலூன், அவர்களுக்கு மத்தியில் எந்த விதமான இதுவும் இல்லை, என விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். திருப்பி அல்லாஹ்வை ஏற்படுத்தினா தான் அது உறவு. எனவே இந்த விஷயத்துல மிக கவனமான ஒரு நடைமுறையை கொண்டு வரணும். ஆனா இது எவ்வளவுதான் தத்துவ ரீதியாக இதை நம்ம விளங்கப்படுத்தினாலும் சிலருடைய அதாவது அமைப்பு எப்படின்னா இதை வந்து எல்லாமே எமோஷனலா எடுத்துக்கொள்றவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இது வேலை செய்யாது இந்த தலைப்பு.